வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயமாய் உங்கள் சரீரம் காணப்படுகிறது, இதை கெடுத்தால் தேவன் அவர்களை கெடுத்து போடுவார். இது சபையில போதகர் மட்டும் இல்லை, விசுவாசியிலிருந்து இது ஆரம்பிக்கணும். விசுவாச மார்க்கத்தில் இருக்கிற பொழுது, நீ விசுவாசியா இருக்கிற பொழுது பாலியத்துக்குரிய இச்சைகளை, ஒருவேளை பாலிய காலத்துக்கு பிறகு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்றால் இந்த இச்சையை ஜெயிக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இதை குறித்ததான விழிப்புணர்வு ஊட்டுகிற சபையில நீங்க காணப்படணும். இதை குறித்து தான் பவுல் வந்து கொரிந்து சபையில கடிந்து கொண்டு உபதேசிக்கிறார். அங்கு விபச்சார பாவம் காணப்பட்டது. வரங்களால் நிறைந்த சபை அது. வருகை குறித்த அறிவுடைய சபை, எல்லா படித்த கல்விமான்கள் நிறைந்த சபை. ஆனால் சொந்த சரீரத்தில் ஏற்படுகிற அந்த இச்சையை மேற்கொள்ள முடியல. பாலியத்துக்குரிய இச்சையை விட்டு விலகி ஓடு. தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார், தீத்துக்கு சொல்லுகிறார், நீ பார்க்க சகோதரே போல பேசு, தாயை போல பேசு, முதிர் வயதுள்ள தகப்பனை போல பாவி, உத்தம விதவைகளை கனம் பண்ணு, இளம் விதவைகள் அவர்களை பார்த்து நடத்து, அவர்களை வீட்டில் சேர்க்காதனே வேதம் சொல்லுது. எப்போ இச்சைக்குள்ளே மாறி அவ மாம்சம் உயரும்னு தெரியாது, வீரியம் கொள்ளுன்னு தெரியாது, முழு குடும்பத்தை கலக்குறலா மாறிடுவா. இல்லை, தனித்து இருக்கிற ஜனங்களிடத்துல பேச துணிகரம் என்ன? சூழ்நிலையெல்லாம் நீங்கள் உருவாக்கி தான் நீங்கள் பாவத்தை செய்கிறீங்க. சூழ்நிலைகள் உருவாக்கப்படுகிறது யார்? சூழ்நிலையை காரணம் காட்டக்கூடாது. அந்த சூழ்நிலையை உடைக்கிறது தான் உங்களுடைய வேலையாக இருக்கணும். தேவ பயம் இருந்தால் முதல்ல அந்த பக்கம் போக மாட்டோம். தேவையில்லாத கான்டாக்ட் நம்பரில் வைக்க மாட்டோம். மனைவிக்கு தெரியாமல் பேசுறது, கணவனுக்கு தெரியாமல் பேசுறது, என்ன உங்களுக்கு அப்படி? சும்மா தான் ஏன் பேசுகிறோம்? ஆரம்பத்தில் இப்படி தான் ஆரம்பிக்கும். போக போ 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 போக கடைசியில் மரத்துக்கு பின்னாடி ஒளிகிற வாழ்க்கை ஆயிடுச்சு ஏவாளுக்கு. பேச்சு போதுமா? தேவ சாயலற்றத்தில் பேசி கடைசியில் அதை நிர்வாணப்படுத்தி விட்டது. தேவ பயம் இருந்தால் செய்வாளா? அதுதான் பெற்றுக்கொண்டுகிற ஆசீர்வாதத்தை லகுவாய் பெறுகிற ஆசீர்வாதம் இழந்து விடுகிறாங்க. அடுத்த சந்ததிக்கு நீங்க சொத்துக்கள், சுதந்திரங்கள், படிப்பு, காரியங்களை குறித்து பாரப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இந்த பாரம் ஆவிக்குரிய பாரம் வந்து இறங்கணும். என் பிள்ளையின் மீது, என் பிள்ளையின் பிள்ளையின் மீது அந்த கிருபை தாண்டவமாட வேண்டும், செயல்பட வேண்டும், கர்த்தர் மீது இறங்க வேண்டும். என் தேவபக்தி அப்படியே இருக்க வேண்டும். ஜபங்களுக்கு மட்டும் பதில் வந்தால் போதும், நீங்கள் மெச்சிக்கொள்ளுகிறீங்க உங்களையே. அடுத்த சந்ததி மறுபடியும் நான் ஜெபிக்கிறேன்னு சொல்றீங்க. ஆனால் நான் சொல்றேன், நடை, உன் நடை அந்தகாரப்பட்டு கொண்டு இருக்கிறது, இருக்கக்கூடாது. நடைகள் ஒழுங்காக தான் மூன்று தலைமுறை உட்கார்ந்து நீங்க கர்த்தருக்கு என்று நிற்கலாம்.